வெற்றிக்கான அடித்தளம் சிறிய விஷயங்களே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் அனைவரையும் இந்த வீடியோவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு பெரிய கட்டிடத்தை நம்மால் ஒரே இரவில் கட்டிவிட முடியுமா? முடியாது அல்லவா? ஒவ்வொரு செங்கலாக, ஒவ்வொரு அடிகளாக அதை நாம் கட்டி எழுப்ப வேண்டும். வெற்றி என்பது அப்படித்தான். பெரிய வெற்றிகளை அடைய நாம் பெரிய விஷயங்களை மட்டும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. வெற்றிக்கான அஸ்திவாரம் நாம் தினசரி செய்யும் சிறிய விஷயங்கள்தான் இருக்கிறது. நம்மில் பலருக்கு பெரிய கனவுகள் இருக்கும். கோடீஸ்வரர் ஆக வேண்டும், உலக பயணம் செய்ய வேண்டும், ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவராக வேண்டும், இப்படியெல்லாம் பல கனவுகள். ஆனால் அந்த கனவுகளை அடைவதற்கான வழி தினமும் காலையில் பத்து நிமிடங்கள் ஒரு புத்தகம் படிப்பது, ஐந்து நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது, அல்லது நம்ம இலக்குகளை பற்றி ஒரு நிமிடம் நிமிடம் சிந்திப்பது போன்ற மிக சிறிய பழக்கங்களில்தான் தொடங்குகிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் தினமும் ஒரு மணி நேரம் சமூக வலைதளங்களில் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அதே ஒரு மணி நேரத்தை ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ள அல்லது ஒரு புத்தகம் படிக்க பயன்படுத்தினால் என்னவாகும்? ஒரு மாதத்திற்கு நீங்கள் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஒரு வருடத்தில் அந்த ஒரு மணி நேர பழக்கம் உங்களை முற்றிலும் வேறு ஒரு நபராக மாற்றியிருக்கும். உங்கள் வருமானம் உயர்ந்திருக்கும், உங்கள் அறிவும் விரிவடைந்திருக்கும். இதுதான் கூட்டு வட்டி விளைவு. ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் காம்பவுண்ட் எஃபெக்ட் என்று சொல்வார்கள். சிறிய மாற்றங்கள் காலப்போக்கில் மிகப்பெரிய விளைவுகளை உருவாக்கும். மிகவும் சிறியதாக தொடங்குங்கள். நான் தினமும் ஒரு நேரம் மணி நேரம் படிப்பேன் என்று ஆரம்பிப்பதற்கு பதிலாக நான் தினமும் ஒரு பக்கம் படிப்பேன் என்று தொடங்குங்கள். இது மிகவும் எளிதானது. இதை நீங்கள் நிச்சயம் செய்வீர்கள். பழைய பழக்கத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். காலையில் பல் துலக்கியவுடன் ஒரு நிமிடம் உங்கள் இலக்குகள் பற்றி சிந்திப்பது, காபி குடிக்கும்போது ஒரு புதிய வார்த்தை கற்றுக்கொள்வது, இப்படி ஏற்கனவே உள்ள பழக்கத்துடன் புதிய பழக்கத்தை இணைத்து கொள்ளுங்கள். தடைகளை குறைத்தால் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் உடற்பயிற்சி ஆடைகளை இரவே தயார் செய்து வையுங்கள். காலையில் அதை கண்டதும் உடற்பயிற்சி செய்ய தூண்டப்படுவீர்கள். உலகின் மெரி மிகப்பெரிய வெற்றியாளர்கள் அனைவரும் ஒரே இரவில் வெற்றி பெற்றவர்கள் அல்ல. உதாரணமாக ஒரு விளையாட்டு வீரர் தினமும் பல மணி நேரம் பயிற்சி செய்வது, உணவில் கட்டுப்பாடோடு இருப்பது போன்ற சிறிய ஆனால் நிலையான பழக்கங்கள் தான் அவர்களை ஒலிம்பிக் சாம்பியனாக மாற்றுகிறது. அதேபோல் ஒரு கோடீஸ்வரர் அவர் தினமும் செலவுகளை கண்காணிப்பது, தொடர்ந்து முதலீடு செய்வது போன்ற சிறிய நிதி பழக்கங்களைத்தான் அவரது செல்வத்தை அதிகரிக்கிறது. ஒரு விஷயம் மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரே நாளில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்காதீர்கள். பொறுமை மிகவும் அவசியம். ஒரு சிறிய பழக்கத்தை முப்பது நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பகுதியாகிவிடும். பின்னர் நீங்கள் அதை செய்யாவிட்டால் உங்களுக்கு ஏதோ குறைவது போல் தோன்றும். அந்த நிலைதான் வெற்றி உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும். எனவே இன்று முதல் ஒரு சிறிய பழக்கத்தை உருவாக்குங்கள். அது ஒரு புது புத்தகம் படிப்பதோ, தண்ணீர் குடிப்பதோ, புதிய திறனை கற்றுக்கொள்வதோ, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தினமும் அதை செய்யுங்கள். அந்த சிறிய பழக்கம் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். வெற்றி என்பது ஒரு பெரிய இலக்கல்ல, அது தினசரி நாம் செய்யும் சிறிய செயல்கள் தொகுப்பு. உங்கள் வெற்றியின் முதல் அடியாக நீங்கள் இன்று செய்யப்போகும் அந்த ஒரு சிறிய பழக்கம் என்ன? அதை கமெண்டில் பதிவு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.